இந்த இடத்துல என்ன சார் வருது? ஏழாம் பாவத்துல கிரகமே இல்லை. அப்படி இருந்தாலும் இந்த ஏழாம் பாவம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல பாருங்க, ஏழாம் பாவத்துக்கு புதன் வந்து உப நட்சத்திர அதிபதியா வர்றாரு. அப்ப புதன் ஏழாம் பாவத்துக்கு உப நட்சத்திர அதிபதியா வர்றாரு. சரிங்களா? புதன் வந்து இந்த இடத்துல புதன் இருக்கார். புதன் வந்து குருவோட ஸ்டார்ல இருக்கார். குரு பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. சுக்கிரனோட உபஸ்டார்ல இருக்காரு. சுக்கிரன் வந்து 11ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. இந்த இடத்துல புதன் வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல வந்து புதன் வந்து இருக்கார். அப்ப இவருடைய திருமண வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்? ஏழாம் பாவம் பாருங்க, 3 11ஆம் பாவத்தோட தொடர்புல இருக்கு. இவருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிகச்சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப சீக்கிரமாவே திருமணம் வந்து நடக்கும். ஏன்? புதன் அப்படிங்கிறது விரைந்து செல்லக்கூடிய கிரகம். சீக்கிரமா ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கறதுல புதனும் ஒரு கிரகம் தான். அப்படின்னு பார்க்கும்போது இவருடைய திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி.